மூன்றாவது அன்புக்குரிய சகோதரர்களே, அதோட சேர்த்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர் தொழும் பொழுது அந்த அசைவுகள் அதிகப்படுத்துறாங்க. இது தொழுகிற உள்ளச்சத்தை பாதிக்கும். இப்ப பாருங்க, நாங்க அப்படி நான் பயன் பண்ணிட்டு இருக்கிறேன், நீங்க என்ன பாக்குறீங்க, நான் உங்களை பாக்குறேன். இப்ப பேசிட்டு இருக்கும் பொழுது நான் உங்களோட கவனத்தோட பேசுறேன். இப்ப நாலு பேர் எழும்புறாங்க, அங்க போறாங்க, பின்னுக்கு அந்த அரிசியை நோண்டி இருக்கிறாங்கண்டா எனக்கு என்ன செய்யும், கவனம் சிதறும். இப்ப எந்த நேரத்துல எதை செய்யணுமோ அதைத்தான் செய்யணும். விளைஞ்சா? இப்ப நான் இப்ப நீங்க பாக்குறதுனால எனக்கும் கவனம் உங்களுக்கும் கவனமாயிருக்கு. இப்ப நாங்க வேற வேற வேலைகளை ஈடுபட்டோம்னா கவனம் சிதறிடும். ஏன்னா அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு ஒரு கல்பை தான் கொடுத்துக்கிறான், ரெண்டு கல்பை கொடுக்க இல்லை. விளைஞ்சா? ஹைர். அப்ப எனக்கு கவனம் சிதற இல்லை சொல்றேன். அப்ப எல்லா மனிதரும் ஒரே மாதிரி இது பழகிருச்சு. இப்ப நிறைய பேர் எழுப்பிட்டு போவாங்க வருவாங்க, அது பழகிருச்சு. சில இடங்கள்ல தான் அப்படி, சில இடங்கள்ல தான் அப்படி. மாஷா அல்லாஹ் இப்ப நிறைய பழகிட்டாங்க மக்கள் அந்த ஒரு அதபுக்கு. இப்ப தொழுகையிலையும் அல்லாஹ்க்கு முன்ன, இது வெளியில வாழ்க்கையில பழகினத்தினாலதான் தொழுகையிலையும் அல்லாஹ்க்கு முன் தக்பீரை கட்டுறது சும்மா அப்படி. இப்ப மூன்று முறைக்கு மேல தொழுதா, அதனாலதான் இமாம்கள் மூன்று முறைக்கு மேல தொழுதா அது மக்ரூ, தொழுகு பாத்தில் ஆயிரும்னு சொன்னதெல்லாம் அதுக்கு தான். ஆனா அது மார்க்கத்துல இல்ல. ஷாஃபி மதத்துல நீங்க ஃபிக்கு கிதாப்ல எடுத்தா ஒரு அசைவை மூன்று முறைக்கு மேல இப்படி இப்படி செய்யக்கூடாது, சொரியணும்னா இப்படி இப்படி தான் சொரியணும். இதெல்லாம் கூடுதலான ஒரு விஷயம் தான், இது மார்க்கத்துல அப்படி கிடையாது. நீங்க சொரிஞ்சா சொரியத்தான் வேணும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் நாங்க அதை கண்ட்ரோல் பண்ணணும். சில பொழுது நீங்க இங்க மாஷால்லா குறைவு, சில இடங்களுக்கு தொழுகைக்கு போனா நாங்க என்ன பெரிய சுதேசி மாதிரி கிராத் ஓதினாலும், மிசாரி மாதிரி ஓதினாலும், எவ்வளவு பெரிய காரிமார் மாதிரி கிராத் ஓதினாலும் பின்னால பார்த்தா ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள கொண்டு விட்டா மாதிரி இருக்கும். விளைஞ்சா ஒரு ஆள் ஹுங்குவாரு, ஆகுண்டு இருமுவாரு. அப்ப சும்மா ஒரு ஆளுக்கு முன்னுக்கு இருமுறனா கூட வாயை பொத்தி தான் இருமணும். இங்க தொழுகையில் என்னமோ அந்த ஒரு ஆள் இருமுவாரு, பக்கத்துல அது அப்படியே எச்சி தெறிக்கும், இதெல்லாம் கூடாது. இருமுறது சத்தமா இருந்தாலும் வாயை அசைச்சு சத்தம் வெளியே வரக்கூடாது. நாங்க சில தக்பீரை கட்டி தொழுகிக்கும் பொழுது நம்ம தவறி பள்ளிக்கு வந்தோமா ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோமான்னு யோசனை இருக்கும். அவ்வளவு இருமல் தும்மல் தொழுகைக்குள்ள அந்த அது தெரியாது மக்களுக்கு. அது ஹுஷுவை பாதிக்கும், அடுத்தவருடைய ஹுஷுவை பாதிக்கும். நீங்க தொரே இப்படி இப்படி இருந்தா பக்கத்துல இருக்கிற இப்படி நீ ஒரு ஆளுடைய செயல், ஒரு ஆள் டி ஷர்ட் போட்டு வந்து பாரு, I love ஸ்ரீலங்கான்னு முன்னுக்கு வந்து உட்காந்து தொழுவாரு. பின்னுக்கு இருக்கிறவங்க எல்லாம் I love Sri Lanka மனசால வாசிப்பாங்க. தொலை வந்துட்டு I love ஸ்ரீலங்காவா? நீங்க லவ் பண்ணுங்க, அது வேற விஷயம். ஆனா நீங்க டி ஷர்ட்டை போட்டு வந்தா, நான் ஏன் இதை வெளிப்படையா அப்படி தெளிவா சொல்றேன்டா, தொழுகையின் உள்ளச்சத்தை நீங்க அஞ்சு பேரோட உள்ளச்சத்தை கெடுத்தீங்கண்டா அந்த அஞ்சு பேரோட பாவத்தை நீங்க சுமந்து கொள்ளணும். நிறைய பேர் கட்டுரையை எழுதி வச்சுப்பாங்க பின்னுக்கு டி ஷர்ட்ல, தொழுகைக்கு வந்திருப்பாங்க. நீங்க போடுங்க வெளியே, தொழுகைக்கு வரும்பொழுது பக்குவமா வாங்க, நல்ல ஆடைகளோட வாங்க. சிலர் இந்த கையால அப்படி சுருட்டி இந்த சண்டியன் மாதிரி நிறைய நான் பாக்குறேன். அல்லாஹ் பாதுகாத்து சில வேற சில இடங்கள்ல மூலைமாறல் கூட இப்படி கையை சுருட்டி வச்சுட்டு தொழும்போது இப்படி கையை சுருட்டி வச்சுட்டு ரப்புக்கு முன்னால எல்லாம் எடுத்துடுருங்க. ஒரு அரசருக்கு முன்னுக்கு, ஒரு மந்திரிக்கு முன்னுக்கு, பெரிய ஜனாதிபதிக்கு முன்னுக்கு இப்படி யாரா கையை மடிச்சிட்டு போவாங்களா? டீசெண்டா வாங்கங்குவாங்க. அப்ப ரப்புக்கு முன்னுக்கு டீசென்ட் தேவையில்லை. ரசூல்லா சொன்னாங்க, கையை மடிப்பதை ரசூல்லா தடுத்தார்கள். புகாரில் வருது ஹதீஸ், நிறைய பேருக்கு தெரியாது. தொழுகையில போயிட்டு இந்த கையை மடிச்சிட்டு தொழுகிறது, நீங்க வெளியில கையை மடிங்க பிரச்சனை இல்லை, தொழுகைக்கு போனா அப்படி விரிச்சு விட்டுறணும், தொழுகைக்கு போனா விரிச்சு விட்டுறணும். நிறைய பேர் இப்படி கையை மடிச்சிட்டு இப்படி தொழுவாங்க.
இது கூடாது, ரசூல்லா தடுத்தது. சில அறிஞர்கள் ஹராம்னு சொல்றாங்க, சிலவங்க மக்ரூ வெறுக்கத்தக்கன்னு சொல்றாங்க, ஹராம் எல்லைக்குள்ள வர இல்லைண்டு. புகாரில் வர ஹதீஸ். அப்ப தொழுகையில இதெல்லாம் உள்ளச்சத்தை பாதிக்கும் நிறைய பேர். இப்ப அப்ப நீங்க இப்படி உண்மையில நீ வேற டைம்ல இப்படி மடிக்கிறது பிரச்சனை இல்லை, தொலை வாரீங்களா விரிச்சு விட்டுருங்க. அல்லாஹ்வுக்கு முன்னுக்கு அதபா இருக்கணும். டவுசரை என்ன செய்வாங்க, மடிச்சிருப்பாங்க. கரண்டை காலுக்கு கீழே உடுத்தவே கூடாது, ஹராம், தெளிவான ஹராம். கரண்டை காலுக்கு நீங்க என்ன விளக்கம் சொன்னாலும் ரசூல்லா சொன்னாங்க, கரண்டை காலுக்குள்ள யார் உடுத்தினாலும் ஹராம் தான். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அது கீழே வந்தது, நீங்க தைக்கிறதே கீழே தானே. மறையன் அபூபக்கர் உமர் அவங்க சொர்க்கத்துக்கு நன்மாராயம் சொல்லப்பட்டாங்க. உங்களுக்கு சொர்க்கத்துக்கு யார் நன்மாராயம் சொன்னது? மேல தைங்க, மேல உடுத்திட்டு வாங்க. மே கீழே வந்தாலும் நீங்க என்ன செய்யக்கூடாது, மடிக்க மடிக்க கூடாதுன்னா என்ன, அதை அப்படி உடுத்தவே கூடாது. மடிச்சாலும் பீழை, கீழே விட்டாலும் பீழை. அப்ப அதுக்கு தீர்வு என்ன, நீங்க மேல தைங்க. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இது தொழுகையை பாதிக்கும், இதை உள்ளச்சத்தை பாதிக்கும். அன்பு கையை மடிக்கிறது, காலை மடிக்கிறது, சும்மா வந்த வாக்குல தொழுகிறது, அது மாதிரி வேர்வையோட வாரது, அதே மாதிரி கண்ட கண்ட இடத்துக்கு போயிட்டு அப்படி வாரது. ஃபத்வாவை சொல்ல இல்லை, அதப சொல்லணும். யா பனி ஆதம், ஆதமுடைய மக்களை, ஹுது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜித், தொழுகைக்கு வாரண்டா, மஸ்ஜிதுக்கு வாரண்டா, நீங்க உங்களோட இருக்கிறதுல அழகான உடையோட வாங்க, அழகை எடுத்துக்கொள்ளுங்க, நல்ல முறையில் வாங்க. இது ஹுஷு. ஒரு வந்திருப்பாரு, ரசூல்லா ஏன் வெள்ளப்பூடு வெங்காயத்தின்னு பள்ளிக்கு வரானு சொன்னாங்க? ஆஹ் நான் வெள்ளப்பூடு வெங்காயம் திட்ட எனவே பள்ளிக்கு வரக்கூடாது. அப்படியா? அப்படி வந்தா நாலு பேருக்கு நோவினை உண்டாக்கும், நாலு பேருக்கு அது pathippu உண்டாக்கும், எனவே வராதீங்கன்னு சொன்னாங்க. அதனால வெள்ளப்பூடு திண்டா வெங்காயம் திண்டு நான் பள்ளிக்கு வர மாட்டேன் திண்டுட்டேன்னு சொல்றது அல்ல. அன்புக்குரிய சகோதரிகளே, அங்க பள்ளிக்கு வார நேரம் வெள்ளப்பூடு வெங்காயம் திங்காதீங்கன்னு சொன்னதை நீங்க தவறாக திண்டுட்டேன் எனவே வரக்கூடாதுன்ற அர்த்தம் அல்ல. நீங்க வேற நேரத்துல தின்னுங்க, பள்ளிக்கு வார நேரம் திங்காதீங்க. திண்டுட்டு வந்தா உங்களோட வாயில இருக்கிற வாடை அடுத்தவங்களுக்கு அது அசௌகரியமா இருக்கும் என்றால் அது கூடாது. அதை வச்சுத்தான் இந்த பீடி சிகரெட் சுருட்டு அது சும்மாவே ஹராம். அந்த நாத்தத்தோட வந்து தொழுகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அடுத்தவர்களுக்கு அது pathippu சகோதரர்களே. அதே மாதிரி நாங்க தக்பீர் கட்டுகிற பொழுது நாங்க மட்டும்தான் அல்லாஹ்வை சந்திக்க வந்து இன்றைக்கு நான் தான் இன்றைக்கே நான் சொர்க்கத்துக்கு போயிடுவேன் அளவுல அப்படி தக்பீரை கட்டுறது அடுத்தவனை பார்க்கல. அப்படி அத்தையாத்துல இருக்கும்போது அடுத்தவன் அப்படி நசிஞ்சு போயிடுவான். பார்த்து தொழுகையில எப்படி இருக்கணும், அடுத்தவனை கொஞ்சம் பார்க்கணும், ஒரு கொஞ்சம் கவனத்தை பார்க்கணும். பக்கத்துல யார் சின்ன பிள்ளையா, இங்கால வயது முதிர்ந்த ஆக்களா, இவருக்கு அது ஒண்ணு விளங்காது, நான் பெரிய தக்குவாவோட வந்திருக்கிறேன், அன்றைக்கே என்ன அன்றைக்கு நான் இப்படி தொழணும்னு சொல்லி வாரது அடுத்தவங்களுக்கு அது pathippu உண்டாகிரும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, தொழுகையில ஆடை, அவருடைய இருமுறது, தும்முறது, அதே மாதிரி சின்ன சின்ன சமிக்கைகள், அசைவுகள், இதெல்லாம் பக்குவமாக இருக்கணும் சகோதரர்களே. தொழுகையில் நாம் இதை பக்குவமாக வச்சுக்கணும். இது மூணாவது விஷயம்.